ஏபிபியின் தமிழ் வணக்கம். நாடாளுமன்ற தேர்தல் நாளை நடைபெற உள்ளதால் Dharmapuri மாவட்டம் முழுவதும் வாக்குச்சாவடிக்கு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் அனுப்பப்பட்டு வருகிறது. இந்நிலையில் Dharmapuri மாவட்டம் பெண்ணாகரம் அடுத்த கோட்டூர் மலை, ஏரிமலை போன்ற மலை கிராமங்களுக்கு வாக்குப்பட்டி இயந்திரங்கள் எடுத்து சென்று வருகிறார்கள்.
Taste Daily. Taste the Daily.
Dharmapuri யில் பெண்ணாகரம் அடுத்த கோட்டூர் மலை கிராமத்திற்கு கழுதைகளுக்கு பதிலாக முதன்முறையாக டிராக்டர் மூலம் வாக்குப்பதிவு எந்திரம் கொண்டு செல்லப்பட்டதால் அப்பகுதி மக்கள் பெரும் மகிழ்ச்சியில் உள்ளனர். Dharmapuri மாவட்டம் பெண்ணாகரம் அடுத்த வட்டுவனஹள்ளி ஊராட்சிக்குட்பட்ட கோட்டூர் மலை, அழகட்டு மலை, ஏரிமலை உள்ளிட்ட மலை கிராமங்களில் போதிய சாலை வசதி இல்லாததால் செங்குத்தாக மலை மீது சுமார் 5 கிலோமீட்டர் செல்ல வேண்டும்.
அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு விளையும் பொருட்கள், விவசாய பொருட்கள் ஆகட்டும், இல்லை அத்தியாவசிய தேவைகளுக்கு நடந்து வருவதும் கழுதை மேலே ஏற்றி செல்வதும் இதே வழக்கமாக கொண்டிருந்தார்கள்.
இந்நிலையில் இந்த மலை கிராமத்தில் 1086 வாக்காளர்கள் உள்ளனர். தேர்தல் நேரங்களில் இந்த மலை கிராமத்திற்கு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் கழுதைகள் மூலமாகவே எடுத்துச் செல்லப்பட்டு வந்தது. இந்நிலையில் போதிய சாலை வசதி அமைத்து தர வேண்டும் என மலைவாழ் மக்கள் நீண்ட நாட்களாக போராடி வந்தனர். ஆனால் மாவட்ட நிர்வாகம் எந்த நடவடிக்கையும் எடுக்காததால் கடந்த 2021ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் வாக்குப்பதிவு செய்யாமல் இந்த கிராம மக்கள் தேர்தலை புறக்கணித்தனர். இதைத் தொடர்ந்து மாவட்ட நிர்வாகம் 3 மலை கிராம மக்களிடம் நேரடியாக சென்று பேச்சுவார்த்தை நடத்தி சாலை அமைத்து தருவதாக உறுதியளித்தனர். இதைத் தொடர்ந்து தற்பொழுது இந்த கோட்டூர் மலை கிராமத்திற்கு மண் சாலை அமைக்கப்பட்டுள்ளது. நாளை நாடாளுமன்ற தேர்தல் வாக்குப்பதிவு நடைபெறவுள்ள நிலையில் ஏரிமலை மற்றும் அளக்கட்டு கிராமத்திற்கு கடந்த 2021 சட்டமன்ற தேர்தல் வரை கழுதைகள் மூலம் வாக்குப்பதிவு எந்திரங்கள், வாக்குப்பதிவிற்கு தேவையான பொருட்கள் கொண்டு செல்லப்பட்டது. மலை கிராம மக்களின் கோரிக்கையை ஏற்று மாற்று வழியாக மண் சாலை அமைத்து நடவடிக்கை எடுத்ததன் பயனாக நாளை நடைபெறவுள்ள நாடாளுமன்ற தேர்தலுக்கான வாக்குப்பதிவு மின்னணு வாக்குப்பதிவு எந்திரங்கள், வாக்குப்பதிவுக்கு தேவையான அட்டை, அழியாமை, விவிபேட் எந்திரம் போன்றவை முதன்முறையாக டிராக்டர் மூலம் மலை அடிவாரத்தில் இருந்து கிராமத்திற்கு கொண்டு செல்லப்பட்டது. மலை அடிவாரத்தில் இருந்து சுமார் 5 கிலோமீட்டர் கரடு முரடான மண் சாலையில் காவல்துறை பாதுகாப்புடன் வருவாய்த்துறையினர் நேரடி பார்வையில் வாக்குச்சாவடி அலுவலர்கள் மற்றும் காவல்துறையினர் டிராக்டரில் சென்றனர். இவ்வாக்குச்சாவடியில் 314 வாக்காளர்கள் உள்ளனர். அதில் ஆண் வாக்காளர்கள் 163 பேரும் பெண் வாக்காளர்கள் 151 உள்ளனர். ஏரிமலை வாக்குச்சாவடியில் 323 வாக்காளர்களும் அதில் ஆண் 182 வாக்காளர்களும் பெண் வாக்காளர்கள் 141 உள்ளனர். இவ்வாறு 3 மலை கிராம வாக்குச்சாவடிகளில் மொத்தம் 1086 வாக்காளர்கள் வாக்களிக்க உள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
இன்று முதல் முறையாக இந்த மண் சாலை வழியாக வாக்கு இயந்திரங்கள் வந்து சென்றிருக்கிறது. தற்பொழுது வரை அவர்களுக்கு இந்த மண் சாலை மட்டுமே கிடைத்திருக்கிறது. இந்த மலை கிராம மக்கள் 3 மலை கிராமங்களுக்கும் தார் சாலை கிடைக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்திருக்கிறார்கள். இந்த தேர்தல் மூலமாக 3 மலை கிராமங்களுக்கும் தார் சாலை கிடைக்கும் என்று எதிர்பார்க்கலாம். ABP செய்திகளுக்காக கோட்டூர் மலையிலிருந்து உமா மகேஸ்வரி.
என் பேர் முகேஷ், கோட்டூர் மலை கிராமத்தில் வசிக்கிறேன். எங்கள் ஊர் வந்து 100 குடும்பத்தில் இருக்குது. இதுக்கு முன்னாடி வந்து 2021 தேர்தல் புறக்கணிச்சோம். 3 கிராம மலை கிராமம் இருக்குது, அலைக்கட்டு, எரிமலைன்ட்டு. இது எங்கள் கோட்டூர் மலை இது கிராமம். இதுக்கு மிச்சம் போக்குவரத்து எங்களுக்கு இல்லை, அந்த வழி நடந்து போய்ட்டு வரணும். அதுக்கு முன்னாடி கழுதை தான் வந்துச்சு பூத்து போட்டியெல்லாம். பொருள் எல்லாமே கழுதை மேலே தான் வரணும், அரிசி பருப்பு எல்லாமே. இதுக்கு முன்னே பூத்து போட்டியாக போன எலெக்ஷனுக்கெல்லாம் கழுதை மேலே தான் வந்துச்சு. இப்போ டிராக்டர் வருது. இப்போதைக்கு மண் சாலை ஓகே, இதுக்கு மேலே தார் சாலை அமைச்சா நல்லாயிருக்கும். இப்போ டிராக்டர் வாடகை 3000 தருங்க. அதுக்கு முன்னாடி கழுதைக்கு ஒரு கழுதைக்கு 150 ரூபா தந்திருந்தீங்க ஃபஸ்ட்டு. இப்போ 3000 ரூபாய் தரணும் வாடகை டிராக்டர் வரதுனால. டிராக்டர் இப்போ ஒரு ரீசெண்டாக ஒரு 2 வருஷம் 3 வருஷம் சார் வருது. அதுக்கு முன்னாடி கழுதை மேலே தான் போயிருந்துச்சு அந்த வழியில். இப்போ இந்த வழி வந்துருக்கு. 2021 தேர்தல் புறக்கணிச்சனால இந்த வருஷம் இந்த தேர்தலுக்கு ரோடு போட்டு தந்துருக்காங்க, மண் ரோடு. அடுத்த தேர்தலுக்கு தார் ரோடு போட்டு தந்தால் நல்லாயிருக்கும்.
Taste Daily. Taste the Daily.